வியாபாரங்கள்ல நீதி நியாயமா நடக்கும் புரோக்கர் மாதிரி இருக்கிறாங்க அவங்களோட தொழில் அதுதான் அவங்களோட வேலை என்ன உடு பேசி கொடுக்குற கடை பேசி கொடுக்குற காணி பேசி கொடுக்குற இத மாதிரி தான் அவங்களோட வேலை அப்ப அவங்க பொதுவான ஒரு முறை ஒன்று வச்சுக்கிறாங்க நாங்க இப்படி ஒரு யாவரத்தை ஒருத்தருக்கு பேசி கொடுத்தா இவ்வளவு எங்களுக்கு தாது நேரத்தோட பேசிக்கொள்ள வேண்டியது தெளிவா பேசிக்கோங்க யாவரம் என்றது கொடுக்கல் வாங்கலுடைய நேரத்துல பேசி கதைச்சி ரெண்டு பேரும் ஒரு கருத்துக்கு வந்து பொருத்தத்தோட செய்ய செய்யப்படுறதுக்கு பேர் தான் வியாபாரம் அதுல உள்ளுக்கால விளையாடுறது இல்லை முள்ளி இல்லை தெளிவா பேசப்பட்டுக் கொள்ளணும் விரும்பிச்சீங்களா பேச வேண்டியது யாவது குடிக்க வேண்டியது அப்ப எங்களுக்கு தெரியும் பொதுவான ஒரு அமைப்புன்னு இருக்கு அது ஹராம் இல்ல தாராளமா ஹலால் அவங்க ராவ் பவல அதுக்கு தான் அலைஞ்சு கொண்டும் தெரிஞ்சு கொண்டும் எங்க எங்க கான் இருக்கு எங்க கடை இருக்கு எங்கெங்க என்ன இருக்கு அவங்களோட கனாயத்தை அதுல தான் போகுது அல்ல அப்படி ஒரு முறையை ஒத்தரவை வச்சுக்கிறார் அப்ப அத பேசினா கதைச்சா ஒரு வியாபாரத்தை செஞ்சா அவங்களோட ஹக்க சரியா கொடுக்காட்டி எவ்வளவு அநியாயம் அவங்க இந்த டீல் முடிய முந்தையே நிறைய கடன் கொடுக்க இருக்கும் பல விஷயங்களை அதெல்லாம் பிளான் பண்ணி முடிஞ்சு மூணு லட்சம் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு லட்சத்தை கையில கொடுத்து சந்தோஷமா வச்சுக்கோங்க இந்த முறையாது இப்படி எவ்வளவு அநியாயங்கள் நடக்குது அநியாயம் உள்ளங்கள் கொதிக்குது இன்னொத்த இன்னொத்த பத்த வச்சு நல்லா நடக்கவே காரியம் நான் இதுக்கு முன்னாலே ஞாபகப்படுத்தினேன் ஒரு வியாபாரி இந்தியாவில் நடந்த சம்பவம் அவருக்கு ஒரு நோய் ஒரு வருத்தம் ஒரு வயிற்று வலி தீராத வலி எல்லா மருந்தும் குடிச்சிட்டார் எல்லா டாக்டர் முடிச்சிட்டார் ஒரு சகோதரர் சொன்னார் ஒரு முக்கியமான ஒரு சகோதரர் சொன்னார் உங்களோட நோய்க்கு காரணம் நீங்க உங்கள்ட்ட வேலை செய்யறவன் சரியா கவனிக்கிறீங்க இல்லையா இருக்கும் சம்பளத்தை டைம் கொடுக்குறீங்க இல்லையா அது சரியா இது கேட்டார் அவர் சொன்னார் அவர் கவர்மெண்ட் வச்சிருக்கிறவர் அப்படி என்னையால ஒரு தவறு நடக்குது சொன்னார் அந்த சகோதரர் சொன்னார் நீங்க அதை சரியா செய்யுங்க அல்லா உங்க நோயை லேசார் அவர் அதை செய்ய ஆரம்பிச்சார் அவரோட வயிற்று வழி எங்க போனேன் தெரியாது எங்க போனேன் தெரியாது அதனால கண்ணியமான சோதரே தனக்கு கீழே வேலை செய்யற ஒரு கூட்டம் இருக்கிறார் அல்ல என்ன இன்றைக்கு மேலே வச்சுக்கிறான்

வேலை வாங்குறத போல அதுக்குள்ள அவங்களோட தேவைகள் பூர்த்தியாகணும் அதுக்குள்ள ஹக்கு அவங்களுக்கும் அதிகமான ஜக்காத்த கொடுத்துட்டு வேலை வாங்க இயலாது நான் உங்களுக்கு இவ்வளவு இல்லாத இப்படி தானே அப்படி தாரே நீங்க ஜக்காத்த கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக எந்த வேலையும் அவருக்கு மேல அதிகமா வாங்க இல்ல அது ஜக்காத் நீங்க வேலை வாங்கினத்துக்கு போனஸ் கொடுக்கறது அது வேலை அதோட சதகா சல்லியால தான் போனஸ் கொடுப்போம் ஜகாத் சல்லியால போனஸ் கொடுக்கல அது சிலவங்க அப்படியெல்லாம் யோசிக்கிறவங்க இருக்கிறாங்க அதனால கண்ணியமான சகோதரர்களே அதே போல தொழிலாளிகள் யாருக்கு கீழே வேலை செய்வீங்களோ உங்களோட தொழில் மாதிரி உங்களோட கடை மாதிரி ஒரு அமானிதம் லாட்ச தந்திருக்கிறாங்க பொறுப்பாக்கி இருக்கிறாங்க கடையில ஸ்டோர்ல பொறுப்பாக்கி வச்சிருக்கிறாங்க ஒரு நம்பிக்கையோட தந்திருக்கிறாங்க அவங்க பேணுதலாக அவங்களோட பொறுப்புகளை சரியா நிறைவேற்றும் இல்லை அவங்க எடுக்கிற பணமும் ஹராமா வயிற்று தூள் யாவரம் செஞ்சு ஐசியாவரம் செஞ்சு கிடைக்கிற சல்லி மட்டுமல்ல ஹராம் நான் செய்யற வேலை செய்யற இடத்துல அவளுக்கு சரியான அந்த பொறுப்போட அந்த வேலைகளை செய்யாம மாத்தமா நான் நடந்து கொண்டே நான் எடுக்கிற பணமும் ஹராம் தான் அதுவும் ஹராம் தான் எங்களுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் ஒன்று தந்திருப்பாங்க எட்டு அவர் ஆறு அவர் இவ்வளவு நேரம் வேலை செய்யும் அப்ப அந்த கிடைக்கிற சம்பளத்தை மனுஷியார கணக்குல பிரிச்சா இவ்வளவு தான் வருவது அப்ப ஒத்தர் காலையில ஒரு மனுஷியார எடுக்கிறார் மாலையில ஒரு மனுஷியாரத்தை வீணாக்குறார் போன்ல இருக்கிறார் வியாபார கவலையான விஷயம் முந்தி இப்படி ஒன்று இருக்கே இல்லை முந்தி முழுக்க வார கஸ்டமரோட நல்லா பேசுவாங்க கதைப்பாங்க சிரிப்பாங்க ஒரு வியாபாரத்தை செய்வாங்க இப்ப எல்லாரும் போன்ல அவங்க அவங்க யார் யாரோடைய தொடர்பு வச்சிருக்கிறாங்க அவங்களோட பேச்சு போகுது சாமான் கேட்டு வார சாமான் இருக்கி இவருக்கு இந்த தொடர்பு இல்லாம போகுமே அதுக்காக சாமான் இல்ல வாரக்கிழமை வாங்க முடிஞ்சு வர இருக்குது சும்மா போய்க்கு சொல்றது அநியாயம் தவறு இது குற்றம் அவங்களோட வாழ்க்கையில வழக்கத்தை எதிர்பார்க்கல தொழிலாளிகள் அவங்களோட பொறுப்புகளை சரியா அவங்க செய்யணும் டைம் நேரம் காலம் பொறுப்புகளை கொடுத்த அமானிதத்தை சரியா நிறைவேற்றுவாங்களா இருந்தா முதலாளி ஏதோ அவரு சரியா கவனிக்காட்டி அவர் அல்லாஹ் பார்த்து கொள்வான் அவரை ஆனா இவர்த வாழ்க்கையில அல்லாஹ் வறக்க செய்வான் இவருக்கு கிடைக்கிற அந்த சம்பத்தில் அல்லாஹ் அபிவிருத்தியை உண்டாக்குவான் அதை கொண்டு இவர்த்தத்தை இவர்த்த கடமை இவர் செய்கிறார் முதலாளி என்னோட எப்படி நடந்தாலும் பரவாயில்ல நான் ஏந்த பொறுப்ப சரியா செய்வேன் என்று செஞ்சா ஆக பெரிய ரபுல் ஆலமீன் அவன் கையில தான் சகல நிலைமை கருவிருக்கிறேன் அவன் எங்களோட சொந்த வாழ்க்கையில எதிர்பார்க்காத வழிகளில் பறக்க செய்வான் அதனால கண்ணியமான சகோதரர்களே எங்கட சும்மா கடைக்கு விலையை கேட்கிறது என்ன ஆஜி சொல்றீங்க அவர்கிட்ட இப்படி இருக்கிற பொய்க்கு சொல்றது அங்க சாமான் விலக்குறவுல குறவு அவர் இவர் இவ்வளவுக்கு தாரேனார் ஏன் இந்த பொய் பொய் சொல்றது பறக்க தளிக்கப்படும் கண்ணியமான சோழ இத மாதிரி ஒருவருடைய வியாபாரம் அவர் செஞ்சு கொண்டிருக்கிறதுக்கு மண்ண கவுத்துறது நான் விளங்குற பாசையில சொல்றேன் எவ்வளவு பெரிய அநியாயம் ஒரு முஸ்லீம் விசேஷமா ஒருவர் யாரா இருக்கட்டும் எந்த முஸ்லீமா இருக்கட்டும் அவர் கொஞ்சம் நல்லா சம்பாதிச்சு சம்பாதிச்சா அவர் கொண்டாட்டு குட்டில குட்டியை கவனிச்சு கொள்வார் இன்னும் அவருடைய குடும்பத்துக்கு உதவி செய்வார் சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்வார் அவர் நல்ல மனிதராயிருந்த ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்வார் தேவையுடையவர்களுக்கு உதவி செய்வார் அந்த ஒரு நலவு நடக்குமே இவரை உளுத்தாட்டி விட்டா இவரை இல்லாமக்கின அந்த எல்லா நலவும் அண்ணா அதனால இந்த துணியாத இருக்கிற சல்லிட முகப்பத் தாய்ஹம் உடைய தீனாருடைய அடிமை நாசமாகி விட்டான் என்று சொல்ல சொன்னார் தில்ஹம் என்ற கருத்து இந்த சல்லி சல்லிக்கு அடிமை சல்லி கலந்து எதையும் செய்ய தயார் எந்த அநியாயத்தையும் செய்ய தயார் எல்லா பாவத்தையும் செய்ய தயார் ஹராத்த செய்ய தயார் சல்லி கிடைக்கிறா தான் நோக்கம் என்று அவ்வளவு சல்லிக்கு கஷ்டப்பட்டிருக்கிறார் ஒன்றுக்கு எவ்வளவு நேரம் காலம் கொடுக்கிறாரோ அதை பத்தி எந்த நேரம் யோசிச்சு கொண்டும் பேசிக்கொண்டும் ஈர்ப்பாரோ தரு அது முஹப்பத் உள்ளத்துல வரும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க சிலவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க அதனால கண்ணியமான சகோதரர்கள் இதெல்லாம் தற்காலிகமானது இந்த பணம் என்றது கை கொண்டிருக்கிறது இன்றைக்கு இவருடைய கையில் நாளைக்கு அவருடைய கையில் நாலு அன்றைக்கு கையில் கையில கை இது அல்லா தான் நடத்தி கொண்டிருக்கிறான் அல்லா தான் இதோருக்கு எங்களை பொறுப்பாக்கி இருக்கிறார் அல்லாக்கு நிறைய மாற்றங்கள் செய்யும் அல்லாக்கு இது எல்லாத்தையும் தல குப்பனையாக்கலும் தெளிவா சொல்றேன் இந்த எல்லா நிலைமைகளையும் நொட்டி பொழுது அல்லாக்கு மாற்றி அமைக்க மிகப்பெரிய மிகப்பெரியவன் சக்தி வாய்ந்தவன் எவ்வளவு சம்பவங்களை செய்து காட்டித்தான் கண்ணால நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இதுபோல் பார்த்தும் கேட்டும் பயன்களில் கேட்டும் விலங்கியும் நாங்கள் எங்களையே மாற்றிக்கொள்ள தயார் இல்லைன்னா யாரும் அல்லாஹை குறை சொல்லி வேறே நாங்கள் போகிற போட்டில் போயிட்டுக்கொண்டு எங்களையே மாற்றி மாத்திக்கொள்ளாம அல்லாஹுக்கும் குற சொல்லி வேறே அல்லாஹ் ரொம்ப நீதமானவன் அல்லாஹ் எதை சொன்னான் அதை செஞ்சு செய்வான் அவன் வாக்குக்கு மாறுபாடு செய்வான் அதனால நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க மேலான சகோதரர்களை தண்ணி தண்ணி லைனில் வெட்டி எலக்ட்ரிசிட்டி லைனை வெட்டி புள்ள குட்டிகள் குழந்தைகளோட மேலான சொல்ல தூக்க இரவையில் தூங்காமல் இப்படி நேற்ற ஒரு பெண்மணி முந்த நாள் பேசுகிறார் அந்த புள்ள சொல்லுது அதில் எங்கள்ட எங்களோட புள்ளை குட்டிகளோட எங்கள்ட கரண்ட் லைனையும் வெட்டி தண்ணி லைனையும் வெட்டி நாங்கள் இன்னொருத்தருக்கு வீட்டில் போயிட்டு தான் இரவையில் தூங்குறோம் அந்த வீட்டையும் அது கூலி விடு அவங்க இன்னொரு ஆட்கள் அவங்க தெரிஞ்சவங்க அங்கே அவங்களையும் விடு டைம் முடிஞ்சு நான் யாருக்கிட்ட இதுவரைக்கும் சொன்னது இல்லை ஏதாம தான் வாயை திறக்கிறேன் இன்னைக்கு பாவங்கள் நடக்கும் சந்தர்ப்பம் இது இன்னொரு வீட்டுல புள்ளாட்டி புள்ள குட்டிகளோடு போயிட்டு தூங்க போல அங்கே நிறைய எங்களுக்கு வயது வந்த பிள்ளையிலே கிட்ட புள்ளையுக்குள்ளே போடவான்னு சொல்லி பிள்ளைகளுக்கு வயசு வந்துட்டா ஒரு பத்து வயசு ஆகிட்டா எங்கடா ஆம்புல புள்ளையல் எங்கட பொம்புல புள்ளை ஒரே பட அதே கிட்ட தூங்க போடாதீங்க பிரிச்சு போடுங்கன்னு இவ்வளவு இஸ்லாம் சொல்லிருக்கேன் எங்களுக்கு எவ்வளவு பேருதலான முறை பாவம் நடக்காம இருக்கிறதுக்கு எவ்வளவு புத்திமதிகள் சொல்லப்பட்டிருக்கிறது இது இதுவோல படிக்க இல்ல இதுவோல விலங்க இல்ல பொடு போக்கா நடந்துட்டு நாங்க வானத்தை பார்த்த வேலை இல்ல கை செய்தப்பட்ட அழுது வேலை இல்ல மேலான சோதர் அப்படி சொல்லப்பட்டிருக்க போல ஷைத்தான் இடையில இருக்கிறான் மேலான சோதர் இடையில ஷெய்தான் இருக்கிறான் அதனால இப்படி மக்கள் கஷ்டப்படுறாங்க நான் இது சொல்றது எங்கட கொழுமுக்குள்ள அவுஸ்டேஷன் அல்ல பொதுவா எங்களோட கொழும்பு மக்க மக்க இடங்கள்ல என்னென்ன ஆலாத்தோ தெரியா இங்க மக்கள் நினைக்கிறே கொழும்பு வேண்டா எல்லாம் இருக்கேன்னு நான் அடிக்கடி ஞாபகம் இறங்கி வீடு வீடா போயிட்டு ஒவ்வொருத்தர நிலைமைகள் அலசி ஆராய்ச்சி பார்த்தா தான் விளங்கும் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க ஜக்காத் கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் எப்படி உங்களை யாவரத்துக்கு டைம் ஒதுக்குறீங்களோ அதே போல ஜக்காத்த கொடுக்கறது டைம் ஒதுக்குங்க தேடுங்க அலசுங்க ஆராயிங்க அதுக்கு நம்பிக்கையான உத்தரவு உங்களுக்கு வச்சுக்கோங்க உங்களோட ஜக்காத் அமௌண்ட் இருக்கு அந்த சக்காத்து அமௌண்ட் அந்த அந்த தொகையை சரியான ஆட்கள்ட கையில ஒப்படைக்கும் சும்மா யாதையாவது கையில கொடுத்து எங்கட பொறுப்பு முடிஞ்சு சொல்றது பொறுப்பு நிறைவேறவே மாட்டார் யாதையாவது கையில கொடுத்து கேட்டு வந்தவன் என்னத்தையாவது பொய்ய சொல்லி ஏமாத்தி செலவங்களுக்கு அழுகை என்றது பேசக்குள்ளே அழுக வந்து கொண்டிருக்கு சும்மாவே அழுகத்தான் அழுகைய பார்த்ததோட மயங்குறவங்க எவ்வளவு சரியான கேச ஸ்டடி பண்ணி தேடி பார்த்து ஒப்படைக்கும் அதுக்கேற்ற உங்களோட ஒரு ஸ்டாஃப சம்பளம் கொடுத்து வைங்க ஏந்த கருத்து ஒரு கேஸ் வந்துச்சா ரைட் அட்ரஸ் தாங்க ஃபோன் நம்பர் தான் எல்லாம் தாங்க நான் பார்த்துட்டு சொல்றேன் அதை அனுப்புங்க வீட்டுக்கு தேடுங்க பக்கங்கள்ல விசாரிங்க அவரோட மான மரியாதையை போக்கிராம கண்ணியத்தை பாதுகாத்து விளங்குங்க உண்மையான கேஸ் ஜெனுவீனான கேஸ் செய்ய என்ன ஏழுமோ சும்மா அஞ்சு பத்து கொடுத்து முடிச்சிடாம பிரச்சனையை முடிக்கிறதுக்கு வழிய பாருங்க உங்களோட சக்காத்தால ரெண்டு பேரில் பிரச்சனையை முடிக்கலுமா அவங்க அந்த கேட்டகரிக்குள்ள உள்ளவங்களா இருந்தால் செஞ்சு முடிச்சா அடுத்த வருஷம் அவங்க கேட்காத ஒரு நிலைமைக்காவது தான் பெருசு அதனால கஞ்சியம் சகோதரர்களே பொறுப்புகள் நிறைய இருக்குது மௌத்து நெருங்கி கொண்டு இருக்குது திடீர் ரெண்டு வந்துடையிலும் தான் முன் வச்சு எங்களோட எல்லா வேலையும் அமைச்சு புள்ள குட்டி அந்த ஹக்குகள் சொத்துக்கள் பிரிக்கிற விஷயம் கொடுக்குற விஷயம் ஹயாத்தோட இயக்க போலே பசிந்த முடிச்சிடுங்க திடீர் மௌத்து வந்துடையிலும் இப்ப வாரம் மௌத்தல் விளங்குது அவசியம் இல்லை அவ்வளவு வேகமா சின்ன சின்ன வயசுல ஆண்கள் பெண்கள் மௌத்தாவி கொண்டு இருக்கிறாங்க அதுக்கு பின்னால அடிச்சு கொண்டு சண்டை கொண்டு குடும்பம் பிரிஞ்சி கபுரலையும் நிம்மதி இல்லாம போயிட்டு அது தகவல் நிம்மதியா இருக்க வேண்டிய இடம் ஒரு மூமினுக்கு நிம்மதி மௌத்துக்கு பின்னால தான் வேண்டிய இடத்துல நிம்மதி இல்லாம போயிற்று அதனால் அந்த கிரெடிட் கார்டுகளை எடுத்து பாவிச்சு கண்டனமாய் அநியாயம் செஞ்சு தேவையில்லாத செலவுகளை செலவழிச்சு ஆடம்பரத்துக்கு ஊருக்கு காட்ட செலவழிச்சு இவர் மௌத்தாவிடுறார் பிள்ளைகளுக்கு இந்த பொறுப்புகள் வந்த பாப்பா மௌத்தாவின் கவலையை விட பாப்பட கடன் அடைக்கிற கவலை பயங்கரமாய் இது கபுரடிகள் பேசப்படுறதோ நாங்க நேரடியா கேட்டுத்தான் சொல்றோம் அதுக்கு சும்மா சொல்ல இல்ல அதனால மேலாண் சொல்ல நாங்க எல்லாரும் பொறுப்புதாரிகள் ஒவ்வொரு பொறுப்புதாரி பொண்டாட்டி அமானிதம் புள்ளையல் அமானிதம் தொழில் வியாபாரம் அமானிதம் எங்கள காசு பணங்கள் அமானிதம் இந்த அமானிதங்களை நிறைவேற்றினா சொர்க்கத்துக்கு கால வைக்கலும் இல்ல என்ற பாதுகாப்பு அங்க உதவிக்கு ஒரு பிள்ளை எங்களால யாருக்காவது அநியாயம் நடந்திருந்தா அதை வச்சு எங்கட நன்மை எடுக்க தாங்க இருப்பாங்களே ஒளிய அங்க மன்னிக்கிற அமைப்பு ஒன்று இல்லை தாரா இருந்தாலும் யாரும் யாரையும் மன்னிக்க மாட்டாங்க அங்க அங்க மன்னிக்கிற அமைப்பு இல்ல ఇవన వచ్చి ఇవన్ సెక తవర వచ్చి ఇవన్నీ నన్మయ్య అప్పుడు యోగా